வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் கழுத்தில் உள்ள கருமையை நீக்குவதற்கான சில எளிய இயற்கை வழிகள். சிலருக்கு கழுத்து பகுதியில் கருமையான படலம் படர்ந்திருப்பது போன்று இருக்கும். கழுத்தில் உள்ள இந்த கருமையை போக்குவதற்கு பலர் கடைகளில் விற்கும் கிரீம்களை வாங்கி பயன்படுத்துவார்கள். என்னதான் விலை உயர்ந்த கிரீம்களை வாங்கி பயன்படுத்தினாலும் கழுத்தில் உள்ள கருமை நீங்காமல் இருக்கும். அப்படி அதிக பணத்தை கிரீம்களுக்கு செலவழிப்பதற்கு பதிலாக சமையலறையில் உள்ள சில பொருட்களை கொண்டு கழுத்தை பராமரித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஏனெனில் சமையலறையில் உள்ள சில பொருட்களில் பிளீச்சிங் தன்மை இருக்கிறது. எனவே அந்த பொருட்களை கொண்டு தினமும் கழுத்தை பராமரித்து வந்தால் விரைவில் கழுத்தில் உள்ள கருமையை போக்க முடியும். சரி, இப்போது கழுத்தில் உள்ள கருமையை போக்க உதவும் அந்த சமையலறை பொருட்கள் என்னென்னவென்றும் அவற்றை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றும் காணலாம். கற்றாழை. கற்றாழை ஜெல்லில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஏராளமாக நிறைந்துள்ளது. மேலும் இது சிறந்த ஸ்கின் லைட்னரும் கூட. எனவே இந்த ஜெல்லை கழுத்தில் தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். இல்லாவிட்டால் தினமும் இரவில் படுக்கும் முன்பு கற்றாழை ஜெல்லை கழுத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவலாம். இப்படி தினமும் செய்து வந்தால் நல்ல மாற்றத்தை நீங்களே காண்பீர்கள். எலுமிச்சை சாறு. பாதி எலுமிச்சையை பிழிந்து சாறு எடுத்து அதில் சிறிது தண்ணீர் கலந்து கழுத்தில் தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் அதன் பிளீச்சிங் தன்மையினால் கழுத்தில் உள்ள கருமை அகலும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்க உதவும். எனவே வெள்ளரிக்காய் சாறு மற்றும் எலுமிச்சை சாற்றினை சரிசம அளவில் எடுத்து ஒன்றாக கலந்து பத்து நிமிடம் ஊற வைத்து பின் நீரில் கழுவ வேண்டும்.
Tamil T V dot com.
Baking soda. நான்கு முதல் ஐந்து டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவை ஒன்று முதல் இரண்டு டேபிள் ஸ்பூன் நீருடன் கலந்து பேஸ்ட் செய்து கழுத்தில் தடவி உலர வைத்து பின் நீரில் கழுவ வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் கருமைகள் வெளியேற்றப்படும். தேன். அரை டீஸ்பூன் பட்டை பொடியில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து கழுத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். இந்த முறையினால் கழுத்தில் உள்ள கருமை நீங்குவதோடு தழும்புகள் இருந்தாலும் மறைந்துவிடும். ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு தோல் சரும செல்களை புதுப்பிக்க உதவும். மேலும் இது சிறந்த ஸ்கிரப் ஆகும். எனவே சிறிது ஆரஞ்சு பொடியில் ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து கழுத்தில் சிறிது நேரம் தடவி ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும்.
தக்காளி. தக்காளியை சாறு எடுத்து அதனை கழுத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் கழுத்தில் உள்ள கருமை மறைந்துவிடும். Apple cider vinegar. Apple cider வினிகரை நீரில் சரிசம அளவில் கலந்து காட்டனை பயன்படுத்தி தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு இரண்டு முறை தடவி தினமும் பின்பற்றி வந்தால் விரைவில் கழுத்தில் உள்ள கருமை மறையும். இளநீர். இளநீர் கூட கழுத்து கருமையை மறைக்க உதவும். அதற்கு இளநீரை கழுத்தில் தினமும் தடவி உலர வைத்து பின் கழுவ வேண்டும். இதனால் கழுத்தில் உள்ள கருமை மட்டுமல்லாமல் தழும்புகளும் மறையும். சந்தனப்பொடி. பொதுவாக சருமத்தின் நிறம் அதிகரிக்க சந்தனப்பொடி கொண்டு பேஸ்ட் செய்து பேக்காக போடப்படும். அத்தகைய சந்தனப்பொடியை கழுத்தில் தடவி வர கழுத்தில் உள்ள கருமை வேகமாக மறையும். அதற்கு இரவில் படுக்கும் முன்பு சந்தனப்பொடியை ரோஸ் வாட்டர் கலந்து பேஸ்ட் செய்து கழுத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வர கழுத்தில் உள்ள கருமை நீங்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.